சரியான சர்வதேச பொறிமுறையூடாக எமக்கு சர்வதேச நீதியை பெற்றுத் தர வேண்டும். வேண்டாம், வேண்டாம், உள்ளக பொறிமுறை வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
இல்லை. ஓ, அந்த அலுவல் ஒருக்கா பார்க்கணும், அனுப்பி விட்டுருக்குறேன். ஓ, ஓமண்ணா ஓம். வீட்டு வீட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு. ஓ, எங்கட இந்த இது வீட்டை. இல்லை இல்லை இல்லை, வீட்டுக்கு. ஓ, கீழே ஒரு தட்டு, அடுத்த தட்டுக்கு மேலே. சரி. அந்த.
வணக்கம், எனது பெயர் சிவானந்தன் ஜெனிதா. நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவியாக உள்ளேன். இன்றைய தினம் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த கவனயீர்ப்பு போராட்டத்தை சர்வதேசம் நோக்கி போராடி வருகின்றோம். எனவே இந்த சர்வதேசம் எமக்கு நீதியை பெற்றுத் தரும் என்ற நம்பிக்கையிலே நாம் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த தொடர்ச்சியான கவனயீர்ப்பு போராட்டம் வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே 23ஆம் தேதி தொடக்கம் 30ஆம் தேதி வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்திலும், இன்றைய தினம் வவுனியா மாவட்டத்திலும், நாளைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் இந்த போராட்டம் நடைபெறும். அப்ப தொடர்ச்சியான சுழற்சி முறை போராட்டத்திலே நாம் சர்வதேசத்திடம் ஒன்றை ஒன்றுதான் கேட்கின்றோம். எமது உறவுகளுக்கு எந்தவித மரண சான்றிதழ்களோ இழப்பீடுகளோ கொடுக்காமல் எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதைத்தான் நாம் இந்த சர்வதேசத்திடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். சர்வதேசமானது இந்த உண்மை நிலை, இந்த உறவுகள் இன்று வரை வீதியிலே போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அன்புக்குரியவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை கேட்பதற்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதை மிகவும் கவனமாக இந்த சர்வதேசம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இன்று இந்த சர்வதேசம் ஒன்றை ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வடக்கு கிழக்கிலே தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்ற உறவுகள் இன்றைக்கு நினைத்து பார்க்கின்ற போது மட்டக்களப்பு மாவட்ட தலைவி அவர்களுக்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவின் கீழ் விசாரணை அழைக்கப்பட்டிருக்கின்றது. பிடிஏ என்றால் நாங்கள் என்ன பயங்கரவாதிகளா? பயங்கரவாதிகளை மட்டும்தான் பயங்கரவாத சட்டத்தின் கீழ் அழைக்கப்பட்டன. நாங்கள் ஜனநாயக முறையிலேயே எமது உறவுகள் எங்கே என்று கேட்கின்ற ஒரு நீதிக்காக.
போராடி கொண்டிருக்கின்ற ஒரு பெண்களாக இருக்கின்ற போது இந்த பெண்களுக்கான அடக்குமுறைகளை இந்த கட்டவிழ்த்து விட்டு விடப்படுகின்ற இந்த பிடிஏ யாருக்காக செய்கின்றீர்கள்? இது உண்மையில சட்டத்துறையில இருக்கா? ஒரு ஜனநாயக போராட்டத்தை அறவழியில போராடுற எமக்கு இப்படி ஒரு சட்டம் இருக்கின்றதா? இந்த சட்டத்தை ஜனாதிபதி அவர்கள் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் தலைமைத்துவங்களுக்கு கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றார் என்றுதான் கேள்வி. இல்லாட்டி போலீஸ் உத்தியோகத்தர் தாம் விரும்பியபடி தமக்கு தேவைக்காகவே இந்த பிடிஐக்கு கீழே விசாரணைக்கு அழைக்கின்றாரா என்றதுதான் நமது கேள்விக்குறி. இதற்கான சரியான பதிலை இந்த சர்வதேசம், இந்த அரசுடன் கேட்க வேண்டும் என்ற ஒரு கேள்வியை நான் முன்வைக்கின்றேன். ஏனென்று கேட்டால் நாம் தொடர்ச்சியாக இந்த நாட்டிலே எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று எமக்கு விடை கிடைக்கும் வரை நாம் தொடர்ச்சியாக போராடுவோம். எனவே மனித உரிமையை மீண்டும் இந்த ஜனநாயக நாட்டு என்று சொல்லிக் கொண்டு இந்த அரசாங்கம் மனித உரிமைகளை தொடர்ச்சியாக மீறிக்கொண்டிருக்கின்றார். எனவே இந்த மனித உரிமை மீறல்களுக்கு சரியான ஒரு பதில் எமக்கு இந்த சர்வதேசம் வழங்க வேண்டும். ஏனென்று கேட்டால் நாம் இன்று தெருவில் நின்று போராடுகின்ற ஒரு சாதாரண மக்கள், சாதாரண அப்பாவி மக்களுக்கு பிடிஐக்கு கீழே ஒரு விசாரணைக்கு அழைக்கப்படுகின்ற அதன் சட்டம் என்ன? சட்டத்தின் கோர்வையில எமது ஜனநாயக போராட்டத்தை இல்லாமல் ஒழிக்காமல் எமக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்றுதான் இந்த சர்வதேசத்திடம் கேட்கின்றோம். இந்த மனித உரிமை மீறல்கள் இந்த நாட்டில தொடர்ச்சியாக நடைபெறுகின்றது. இனியும் நடக்காமல் எமக்கான சரியான ஒரு வழிமுறையை வகுத்து தர வேண்டும் என்றுதான் இந்த சர்வதேசத்திடம் கேட்டுக்கொண்டோம். நன்றி.